அடுத்தடுத்து அண்மை செய்தியை பார்க்கிறோம். இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை தளத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் முயற்சி நடத்திய நிலையில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் அருகே பியாஸில் உள்ள ஏவுகணை தளத்தில் தாக்குதல் முயற்சியானது மேற்கொள்ளப்பட்டது. பிரம்மோஸ் ஏவுகணையை அழிக்க ஃபதா ஒன் ஏவுகணையை பாகிஸ்தான் ராணுவம் ஏவியிருக்கிறது. இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை தளத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் முயற்சி நடத்திய நிலையில் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் அருகே பியாஸில் உள்ள ஏவுகணை தளத்தில் தாக்குதல் முயற்சியானது மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணையை சமாளிக்கக்கூடிய வகையில் பாகிஸ்தான் ஃபதா ஒன் ஏவுகணையை வீசிய நிலையில் தொடர்ந்து இந்தியா பதிலடி தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறது. பிரம்மோஸ் ஏவுகணையை அழிக்க ஃபட்டா ஒன் ஏவுகணையை பாகிஸ்தான் ராணுவம் ஏவியிருக்கிறது. இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை தளத்தை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் முயற்சி மேற்கொண்டது. தொடர்ந்து இதற்கு இந்தியா தரப்பிலிருந்து தக்க பதிலடியானது கொடுக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக எல்லையில் பயங்கர துப்பாக்கிச் சண்டையானது மேற்கொள்ளப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள ஆர்னியா மற்றும் ஆர்எஸ்புரா பகுதிகளில் பாகிஸ்தான் துப்பாக்கிச் சூடு நடத்திய நிலையில் பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்தியா நீளம் பள்ளத்தாக்கு அருகே பாகிஸ்தான் நகரங்களை குறிவைத்து ட்ரோன் தாக்குதலை நிகழ்த்தியது. தொடர்ந்து பிரம்மோஸ் ஏவுகணையை அழிப்பதற்காக ஃபட்டா ஒன் ஏவுகணையை பாகிஸ்தான் ராணுவமானது பயன்படுத்தி இருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்க்கிறோம். பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் அருகே பியாஸில் உள்ள ஏவுகணை தளத்தில் இந்த தாக்குதல் முயற்சியானது மேற்கொள்ளப்பட்ட நிலையில் ஃபட்டா ஒன் ஏவுகணையை பாகிஸ்தான் ராணுவம் ஏவி பிரம்மோஸ் ஏவுகணையை அழிக்க முயற்சித்தது. தொடர்ந்து இந்தியா தரப்பிலிருந்து ஜலால்பூர் ஜட்டான், கரியான் ஆகிய நகரங்கள் மீது பறந்த இந்திய ராணுவ ட்ரோன்கள் பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதல் முயற்சிக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்தியா தொடர்ந்து இந்த தாக்குதலை முறியடித்து வருகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் மதியழகன் இணைப்பில் இருக்கிறார். மதி, வணக்கம். இப்போ அந்த பிரம்மோஸ் ஏவுகணையை அழிக்கிறதுக்காக பாகிஸ்தான் ஃபட்டா ஒன் அப்படிங்கிற ஏவுகணையை ஏவி இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டுத்துக்கான டிஃபரன்ஸ் என்ன, முழு விவரத்தை நீங்க பதிவு செய்யலாம்.
அதாவது பிரம்மோஸ் ஏவுகணை என்பது இந்தியாவிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகளில் மிகவும் சக்தி வாய்ந்ததுதான் பிரம்மோஸ் ஏவுகணை. இதனுடைய வீரியம் என்பது மிகுந்த, அதாவது இது மிகுந்த வீரியம் மிக்கது. அது மட்டும் இல்லாமல் long range ramjet supersonic cruise missile என்று இதனை இதனை சொல்லுவார்கள். அதாவது நெடுந்தூரம் சென்று தாக்கி அழிக்கக்கூடிய வகையில் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தலாம். குறிப்பாக போர் விமானங்களில் செலுத்தி இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்தலாம். அதே போல டிரான்ஸ்போர்ட்டர் எரெக்டர் லான்ச்சர் என்று சொல்லக்கூடிய அந்த முறையிலும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பயன்படுத்த முடியும். இந்த பிரம்மோஸ் ஏவுகணை என்பது இந்தியாவினுடைய ராணுவ ஆராய்ச்சி அமைப்பான டிஆர்டிஓ மற்றும் ரஷ்யாவுடன் இணைந்து உருவாக்கப்பட்டதுதான் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை. மிகுந்த இந்தியாவிடம் இருக்கக்கூடிய ஏவுகணையிலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணையாக பிரம்மோஸ் ஏவுகணை கருதப்படுகிறது. இந்த நிலையில்தான் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதியை அழிப்பதற்கான முயற்சியில் பாகிஸ்தான் ஈடுபட்டதாக தெரிகிறது. ஆனால் அந்த முயற்சியானது தற்பொழுது வெற்றிகரமாக அந்த தோற்கடிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது இந்தியாவினுடைய அந்த இராணுவ நகரம் என்று சொல்லக்கூடிய ஜம்மு காஷ்மீரினுடைய பல்வேறு பகுதிகள் இருக்கின்றன. பூஞ்ச், பத காஷ்மீரின் பஞ்சாபினுடைய பத்தான்கோட் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் இருக்கின்றன. எனவே இந்த நிலையில்தான் அந்த பிரம்மோஸ் ஏவுகணை வைத்திருக்கக்கூடிய அந்த பகுதிகளை தாக்கி பிரம்மோஸ் ஏவுகணை அழிக்கும் முயற்சியில் பாகிஸ்தான் ராணுவமானது ஈடுபட்டு இருக்கிறது. ஆனால் அந்த முயற்சியானது தோற்கடிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவிடம் இருக்கக்கூடிய இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை போலவே ஃபத்தா ஒன் என்பது பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய ஏவுகணைகளினுடைய மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த ஃபத்தா ஒன் என்பதே வந்து குரானிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பெயராக தான் இருக்கிறது. அந்த பெயரில் கொண்டுதான் இந்த ஏவுகணைக்கான பெயரும் வைக்கப்பட்டு இருக்கிறது. இந்தியாவிடம் இருக்கக்கூடிய சக்தி அதிக சக்தி வாய்ந்த இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை பாகிஸ்தான் தன்னிடம் இருக்கக்கூடிய அதிக சக்தி வாய்ந்த ஃபத்தா ஏவுகணையை கொண்டு அழிப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டது. ஆனால் அது தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. சமீபத்தில் தான் இந்த ஃபத்தா ஏவுகணையை பாகிஸ்தான் சோதனையும் செய்திருக்கிறது. இந்த சோதனையை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபத்தா ஏவுகணை என்பது நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் சென்று அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த ஒரு ஏவுகணையாக பாகிஸ்தானிடம் இருக்கிறது. ஆனால் பிரம்மோஸ் ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் அதையும் தூரம் தாண்டி அழிக்கக்கூடிய ஒரு சக்தி கொண்டதுதான் பிரம்மோஸ் ஏவுகணை.
அதாவது பிரம்மோஸ் ஏவுகணையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய தூரம் என்பது ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய சக்தி கொண்டதுதான் பிரம்மோஸ் ஏவுகணை. அதுதான் இந்தியாவிடம் இருக்கிறது. இந்தியா மற்றும் ரஷ்யா இடையேயான கூட்டு தயாரிப்பாக அந்த ஏவுகணை இருக்கிறது. ஃபத்தா ஒன் என்பது பாகிஸ்தானிடம் இருக்கக்கூடிய ஏவுகணையிலேயே சக்தி வாய்ந்த ஏவுகணையாக இருந்தாலும் அந்த ஏவுகணை என்பது நூற்றி இருபது கிலோமீட்டர் தூரம் வரை மட்டுமே சென்று தாக்கி அளிக்கக்கூடிய இருக்கிறது. இதுதான் பிரம்மோஸ் மற்றும் ஃபத்தா ஒன் இடையே இருக்கக்கூடிய அந்த வேறுபாடு.
மதி, தொடர்ந்து பாகிஸ்தானுடைய தாக்குதல் முயற்சிக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்துட்டு வருது. நேற்று நைட்ல இருந்தே பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய பல்வேறு நிலைகள் மீது பாகிஸ்தான் ராணுவம் தொடர்ந்து தாக்குதல் முயற்சியில ஈடுபட்டுட்டு வராங்க. இந்திய ராணுவமும் அதற்கு தக்க பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நைட்ல இருந்து மட்டுமே, ஏன்னா இது இந்த சுச்சுவேஷன் வந்து ரெண்டு நாளாக போயிட்டு இருக்கு. நைட்ல இருந்து மட்டுமே பாகிஸ்தான் ராணுவம் எத்தனை இடங்களை வந்து குறிவச்சு ட்ரோன் தாக்குதலை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க, இந்திய ராணுவம் அதை எப்படி டீல் பண்ணுச்சு, அது பத்தின விவரங்களை நீங்க பதிவு செய்யலாம்.
நேற்று இரவு எட்டு நாற்பது மணி அளவில், அதாவது எட்டாம் தேதி எட்டு நாற்பத்தி ஐந்துக்கு மணிக்கு தாக்குதலை தொடங்கியது பாகிஸ்தான் ராணுவம். ஒன்பதாம் தேதியான நேற்று இரவு எட்டு நாற்பது மணிக்கு பாகிஸ்தான் ராணுவம் தனது தாக்குதலை தொடங்கியது. முதலில் அது தரைவழி தாக்குதலாக மட்டுமே ஜம்மு காஷ்மீரினுடைய குப்வாரா, உரி உள்ளிட்ட பகுதிகளை குறிவைத்து துப்பாக்கி தாக்குதல் நடத்தியது. அதனை தொடர்ந்துதான் ட்ரோன் மூலமான தாக்குதலை பாகிஸ்தான் தொடங்கியது. ட்ரோன் தாக்குதல் என்பது ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் மூன்று மாநிலங்கள், அதே போல குஜராத்தும், அதாவது பாகிஸ்தானுடன் எல்லையை பகிரக்கூடிய நான்கு மாநிலங்களை நோக்கியும் நேற்றைய தினம் மொத்தம் பதினாலு இடங்களை நோக்கி இருபத்தி ஆறு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்த பாகிஸ்தான் ராணுவமானது முயற்சி மேற்கொண்டது. அதே அந்த முயற்சி அனைத்துமே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஏவிய அந்த ஏவுகணை ட்ரோன்கள் அனைத்துமே அதன் இலக்கை அடைவதற்கு முன்பாகவே முற்றிலுமாக இந்திய இராணுவத்தினால் அழிக்கப்பட்டது. இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்தி அந்த இருபத்தி ஆறு ட்ரோன்களும் அதன் இலக்கை அடைவதற்கு முன்பாக வானிலேயே வைத்து இந்திய இராணுவத்தால் வெற்றிகரமாக அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமாக செய்தி குறிப்பை வெளியிட்ட இந்திய இராணுவத்தை பொறுத்தவரை மொத்தம் பதினான்கு இடங்களில் இருபத்தி ஆறு ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்த முயன்றதாகவும் அந்த முயற்சிகள் அனைத்தும் தோற்கடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தது. மேலும் இந்த தாக்குதல் சம்பவத்தால் எந்தவித பாதிப்பும் இல்லையும் தெரிவித்திருந்தது. மேலும் பாகிஸ்தானுடைய இந்த தாக்குதல் நடவடிக்கை உன்னிப்பாக கவனிக்கப்பட்டு வருவதாகவும் அவர்களுக்கு விரைவாக தக்க பதிலடி கொடுக்கப்பட்டதாகவும் இந்திய ராணுவம் நேற்றைய தனது செய்தி குறிப்பில் தெரிவித்திருந்தது. பாகிஸ்தானினுடைய அந்த முயற்சிகள் அனைத்தும் தோற்கடிக்கப்பட்டதால் யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை. அது மட்டுமில்லாமல் பாகிஸ்தான் முயன்ற அந்த தரைவழி தாக்குதல் கூட அவர்களுக்கு ஏமாற்றத்தையே அளித்தது. அதே போல வான்வெளி தாக்குதலையும் இந்தியா வெற்றிகரமாக முறியடித்தது. நேற்று இரவு அவர்கள் பாகிஸ்தானுடைய அந்த நடவடிக்கை தான் இந்தியா பதிலடி கொடுத்திருக்கிறது. பாகிஸ்தானினுடைய மூன்று விமானப்படை தளங்கள் இந்தியாவால் தற்பொழுது பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன. இந்த மூன்று மூன்று விமானப்படை தளங்களும் மிகுந்த சேதத்தை சந்தித்திருக்கின்றன. இந்தியா நடத்திய கடுமையான தாக்குதலால் அந்த மூன்று விமானப்படை தளங்கள் சேதத்தை சந்திருக்க சந்தித்திருக்கின்றன. அதை தவிர லாகூர், காஷ்மீர் ஆக்கிரம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய நீலம் பள்ளத்தாக்கு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தியது. இந்திய ராணுவத்தினுடைய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிறோம் என்ற பெயரில் மீண்டும் ஜம்மு காஷ்மீரினுடைய மூன்று நான்கு நிலைகள், அதாவது உதம்பூர், பூஞ்ச், உரி உள்ளிட்ட இடங்களும், அதே போல ப பஞ்சாபை பொறுத்தவரை பட்டான்கோட் என்ற காலையிலேயே, அதாவது இந்த நான்கு ஐந்து இடங்களிலும் இன்று காலையிலேயே பாகிஸ்தான் ராணுவம் தனது தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. இந்த ஐந்து இடங்களிலும் பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறது. இருப்பினும் இந்த தாக்குதல் காரணமாக பெரிய அளவிலான எந்த பாதிப்பும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் பாகிஸ்தானினுடைய இந்த தாக்குதலுக்கும் இந்தியா சார்பில் பதிலடி கொடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் பஞ்சாப் மாநிலம் அமிர்த்சரில் ஒரு ஏவுகணையானது இடைமறித்து வானிலேயே தகர்க்கப்பட்டு இருக்கிறது. அந்த ஏவுகணை என்பது பாகிஸ்தானிலிருந்து இந்திய தலைநகர் டெல்லிக்கு ஏவப்பட்டதாகவும், ஆனால் அந்த ஏவுகணை என்பது அமிர்த்சரில் வைத்தே இடைமறித்து தாக்கப்பட்டதாகவும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருக்கிறது.